அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக ஒன்பதாம் வகுப்பு சமச்சீர் கல்வியில் இரண்டாம் பருவத்தில் மூணாவது பாடத்தில், அதாவது உயிரி புவி வேதியியல் சுழற்சி இப்படி பாடத்துலேருந்து நம்ம வந்து வினாடை பார்க்கலாம். வளிமண்டலத்தில் உள்ள காற்றில் உயிர்வளி அளவு எத்தனை சதவீதம் உள்ளது அப்படின்னா இருபது சதவீதம். வளிமண்டலத்தில் உள்ள காற்றில் உயிர்வளி அளவு எத்தனை சதவீதம் உள்ளது அப்படின்னா இருபது சதவீதம். அடுத்து தாவரங்கள் மண் அல்லது நீர்த்தேக்கங்களிலிருந்து நீரை உறிஞ்சி அதிகப்படியான நீரை எதன் மூலமாக நீராவியாக வளிமண்டலத்தில் சேர்க்கிறது அப்படின்னா நீராவி போக்கின் மூலமாக. தாவரங்கள் மண் அல்லது நீர்த்தேக்கங்களிலிருந்து நீரை உறிஞ்சி அதிகப்படியான நீரை எதன் மூலமாக நீராவியாக வளிமண்டலத்தில் சேர்க்கிறது அப்படின்னா நீராவி போக்கு மூலமாக வளிமண்டலத்தில் சேர்க்கிறது. அடுத்து மேகங்களில் உள்ள நீர்த்துகள்கள் எவ்வாறு மழையாக பொழிகிறது? மேகங்களில் உள்ள நீர்த்துளிகள் எவ்வாறு மழையாக பொழிகிறது அப்படின்னா குளிர்ச்சி அடைவதன் மூலமாக. மேகங்களில் உள்ள நீர்த்துகள்கள் எவ்வாறு மழையாக பொழிகிறது? குளிர்ச்சி அடைவதன் மூலமாக மழையாக பொழிகிறது. அடுத்து பசுந்தாவரங்களில் பெறப்பட்ட ஆற்றல் ஒரு வரிசை கிரகமாக பிற ஊட்ட உயிர்களுக்கு எவ்வாறு மாற்றப்படுகிறது அப்படின்னா உணவு சங்கிலி மூலமாக மாற்றப்படுகிறது. பசுந்தாவரங்களில் பெறப்பட்ட ஆற்றல் ஒரு வரிசை கிரகமாக பிற ஊட்ட உயிர்களுக்கு எவ்வாறு மாற்றப்படுகிறது அப்படின்னா உணவு சங்கிலி. ஆ உயிரினங்களில் உடலில் புரதம் நியூக்ளிக் அமிலம் தயாரிக்க தேவையானது எது அப்படின்னா நைட்ரஜன். உயிரினங்களில் உடலில் புரதம் நியூக்ளிக் அம் நியூக்ளிக் அமிலம் தயாரிக்க தேவையானது எது அப்படின்னா நைட்ரஜன். அடுத்து உயிரினங்கள் தங்களுக்கு தேவையான முக்கிய பொருளை தயாரிக்க மிகவும் தேவைப்படும் தனிமம் எது அப்படின்னா நைட்ரஜன். உயிரினங்கள் தங்களுக்கு தேவையான முக்கிய பொருளை தயாரிக்க மிகவும் தேவைப்படும் தனிமம் வந்து நைட்ரஜன். நைட்ரஜன் சுழற்சி எந்த நிலையை உள்ளடக்கியது அப்படின்னா நைட்ரஜன் நாஸ் நிலைநிறுத்தம். நைட்ரஜன் சுழற்சி எந்த நிலையை உள்ளடக்கியது அப்படின்னா நைட்ரஜன் நிலைநிறுத்தல். அடுத்து மண்ணில் காணப்படாத நைட்ரஜன் சுழற்சி பங்கும் பங்கு பெறும் உயிரி என்னதுன்னா நாஸ்டாக்கு. மண்ணில் காணப்படாத நைட்ரஜன் சுழற்சியில் பங்கு பெறும் உயிரி வந்து நாஸ்டாக்கு. அடுத்து வேர் முண்டுகளில் காணப்படும் உயிரியின் பெயர் என்ன அப்படின்னா ரைசோபியம். வேர் முண்டுகளில் காணப்படும் உயிரியின் பெயர் வந்து ரைசோபியம். அடுத்து கார்பன் கூட்டுப்பொருளின் ஆதாரம் என்ன அப்படின்னா பூமியின் மேற்பரப்பில் உள்ள கார்பனைட் பாறை. கார்பன் கூட்டுப்பொருளின் ஆதாரம் வந்து பூமியின் மேற்பரப்பில் உள்ள கார்பனைட் பாறை. அடுத்து வளிமண்டலத்தில் நைட்ரஜன் அளவு என்னன்னா எழுபத்தெட்டு சதவீதம். வளிமண்டலத்தில் நைட்ரஜன் அளவு வந்து எழுபத்தெட்டு சதவீதம். அடுத்து உயிர்வளி என்பது எதனின் பகுதி பொருளாகும்? உயிர்வளி என்பது நீரின் பகுதி பொருளாகும். உயிர்வளி என்பது எதனின் பகுதி பொருளாகும் அப்படின்னா நீரின் பகுதி பொருளாகும். அடுத்து தாவரங்கள் அதிகப்படியான நீரை எதன் மூலம் வெளியேற்றுகிறது அப்படின்னா நீராவி போக்கின் மூலமாக. தாவரங்கள் அதிகப்படியான நீரை எதன் மூலமாக வெளியேற்றுகிறது அப்படின்னா நீராவி போக்கின் மூலமாக.
அடுத்து தாவரங்கள் கரியமில வாயுவை பயன்படுத்தி உயிர் வளியை வளிமண்டலத்தில் வெளியேற்றி சுற்றுச்சூழலில் என்ன நிலையை நிறுத்துகிறதுனா சமநிலையை வந்து நிறுத்துகிறது. தாவரங்கள் கரியமில வாயுவை பயன்படுத்தி உயிர் வளியை வளிமண்டலத்தில் வெளியேற்றி சுற்றுச்சூழலில் எந்த நிலையை நிறுத்துகிறது அப்படின்னா சமநிலையை வந்து நிலைநிறுத்துகிறது. அடுத்து நைட்ரஜனை வெளியேற்றும் பாக்டீரியா எதுன்னா சுடோமோனாஸ். நைட்ரஜனை வெளியேற்றும் பாக்டீரியாவின் பெயர் வந்து சுடோமோனாஸ். அடுத்து புரதம் நியூக்ளிக் அமிலம் தயாரிக்க பயன்படும் தனிமத்தின் பெயர் என்னன்னா நைட்ரஜன். புரதம் புரதம் நியூக்ளிக் அமிலம் தயாரிக்க பயன்படும் தனிமத்தின் பெயர் வந்து நைட்ரஜன். அடுத்து கார்பனை கொண்டுள்ள கூட்டுப்பொருள் எதுன்னா நிலக்கரி. கார்பனை கொண்டுள்ள கூட்டுப்பொருளின் பெயர் வந்து நிலக்கரி. அடுத்து விலங்கின புரதங் புரதங்கள் யூரியா, யூரிக் அமிலம் மற்றும் அமோனியாவாக வெளியேற்றப்படும் நிகழ்ச்சி என்னன்னா அமோனியாவாதல். விலங்கின புரதங்கள் யூரியா, யூரிக் அமிலம் மற்றும் அமோனியாவாக வெளியேற்றப்படும் நிகழ்ச்சியின் பெயர் வந்து அமோனியாவாதல். தொடர்ச்சியாக வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். குரூப் ஒன், குரூப் ஃபோர் எழுத போகிற எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். கண்டிப்பாக நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. வினா விடையில் அந்த ஏதாவது ஆன்சர் வந்து தவறாக இருந்தால் அதை சுட்டி காட்டுங்க, மற்றவங்களுக்கும் அது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு நம்ம தொடர்ச்சியாக வேதி சமன்பாடு பாடத்துலேருந்து வினாவிடை பார்க்கலாம். நன்றி.